Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். நம்மவர் கமல்ஹாசன் அவர்கள் காங்கிரஸ் உடைய மிக முக்கியமான தலைவர் Rahul gandhi அவர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள் தெரிவிச்சிருக்காரு. இன்னைக்கு வந்து Rahul gandhi அவர்களுடைய பிறந்த நாள். சோ Rahul gandhi அவருடைய அந்த பாரத் ஜோடோ யாத்ரா, அந்த யாத்திரை போகும் பொழுது அதனுடைய நூறாவது நாள்ல போய் கலந்துகிட்டாரு நம்மவர் கமல்ஹாசன். அவரோட சேர்ந்து டெல்லியில வந்து அந்த நூறாவது நாள்ல நடந்தாரு. அதே மாதிரி அவரோட சேர்ந்து சில பேட்டிகள் யூடியூப் சேனல் எல்லாம் கூட போட்டிருந்தாங்க. காங்கிரஸ் கட்சியோட யூடியூப் சேனல்ல ரெண்டு பேருடைய உரையாடல்ங்கிறது ரொம்ப சூப்பரா இருந்தது. ரொம்ப ஒரு ஒரே வேவ் லென்த்ல ஒத்த அலைவரிசையில சிந்திக்கக்கூடிய ரெண்டு பேரு அந்த மாதிரி இருந்தது. இவர் நம்ம நம்மவர் வந்து அவர்கிட்ட கேள்வி கேட்கிறதும் அவர் வந்து நம்மவர்கிட்ட கேள்வி கேட்பதுமாக அது ஒரு சிறந்த உரையாடலா இருந்தது. ரொம்ப அருமையான ஒரு கான்வர்சேஷன் அப்படின்னு சொல்லலாம். நம்மவர் கமல்ஹாசன் அவர்கள் அந்த திமுக தலைமையிலான கூட்டணி, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்தியா கூட்டணிக்கு வந்து இதுல இருந்தே பிரச்சாரம் ஆரம்பிச்சிட்டாரு. அதாவது ஈரோடு சட்டமன்ற தேர்தல், அதுல வந்து ஈவி கே எஸ் இளங்கோவன் வேட்பாளரா நின்னாரு. அவருக்காக ஈரோடு கிழக்குல போய் பிரச்சாரம் பண்ணி அவர் மாபெரும் வெற்றி பெற்றார். அதுக்கப்புறம் அவர் சட்டப்பேரவையில வந்து பணியாற்ற ஆரம்பிச்சாரு. இது வந்து ஈரோடு கிழக்குல வந்து அவர் ஆற்றிய பணி. அதற்கு பிறகு இப்ப சமீபத்துல நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தல், அதுல வந்து திமுக தலைமையிலான கூட்டணிக்கு ஆஹ் அவர் அந்த குறிப்பிட்ட நாள்ல அவரால் இருபது நாள் தான் இருந்தது பிரச்சாரம் பண்ண. அதுல வந்து ஒரு குறிப்பிட்ட பன்னெண்டு பதிமூணு தொகுதிகள்ல பிரச்சாரம் பண்ணார் நம்மவர் கமல்ஹாசன் ஆஹ் அந்த கூட்டணிக்காக எல்லா கட்சிகளுக்குமாக. சோ அதுல வந்து நாற்பதுக்கு நாற்பதுமே வெற்றி பெற்றது. அவர் பிரச்சாரம் பண்ண அந்த பதிமூணு தொகுதிகள்லையுமே மிகப்பெரிய வாக்கு வித்தியாசம் இருந்தது. சோ இந்த மாதிரியாக இந்த கூட்டணி, அதாவது பிஜேபி எதிர்ப்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்த மனதுல வச்சுக்கிட்டு பாசிச பாஜக திருப்பி வரக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல வந்து தமிழ்நாட்டுல அவங்கள வளர விட்டுறக்கூடாதுங்கிற எண்ணத்துல பிரச்சாரம் பண்ணாரு. அதுக்கு வெற்றியும் கிடைத்தது. அதே நேரத்துல வந்து எதிர்கட்சிகள் எல்லாம் கூட்டணி அமைச்சு இந்தியா கூட்டணி அப்படின்னு ஒண்ணு அமைச்சு அதுல வந்து வெகு சிறப்பாக பிரச்சாரம் பண்ணி நூறு கிட்டத்தட்ட நூறு சீட்டு காங்கிரஸ் ஜெயிச்சதுனால பிஜேபியால தனி மெஜாரிட்டி வர முடியல. அதாவது டூ செவன்டி டூ அவங்களால வர முடியல. ஐநூத்தி முப்பத்தி நாலுங்கிறப்ப அதுக்கு பாதி வர முடியல, டூ ஃபார்ட்டி தான் வர முடிஞ்சது. நிதிஷ்குமார் மற்றும் இவங்களோட கூட்டணி, நாயுடு சந்திரபாபு நாயுடோட கூட்டணியில தான் அவங்க இப்ப மெஜாரிட்டியில இருக்காங்க. சோ இது ஒரு கடிவாளம். அதாவது என்ன வேணா எந்த சட்டத்தை வேணா பாஸ் பண்ணலாம், என்ன வேணா பண்ணலாங்கிற அந்த சர்வாதிகாரம் இல்லாமல் ஒரு ஒரு கடிவாளம் போட்டிருக்காங்க. கரெக்டா சொல்லணும்னா ஒரு கடிவாளம் போட்டிருக்கு. எதா இருந்தாலும் இந்த ரெண்டு கூட்டணி கட்சியோட உதவியோட தான் அவர் எந்த மசோதாவா இருந்தாலும் பாஸ் பண்ணணும். அப்படிங்கிறப்ப இது ஒரு நல்ல விஷயம். இதே மாதிரி தொடர்ந்து பணியாற்றினால் ஆஹ் இன்னும் பெரிய வெற்றிகளை வந்து Rahul gandhi பெறலாம். அதை தான் தன்னுடைய பிறந்த நாள் செய்தியில சொல்லியிருக்காரு. ஆம், அதாவது birthday wishes to my dear friend Rahul Gandhi, may you continue to travel with compassion, அதாவது compassion, magnanimity, spread your message of love with harmony. ரொம்ப அருமையான மெசேஜ். கம்பேஷன், மெக்னானிமிட்டி ரெண்டுமே அருமையான வார்த்தை. கம்பேஷன் அப்படின்னா இரக்கம், மெக்னானிமிட்டினா பெருந்தன்மை. அதே நேரத்துல வந்து லவ் அண்ட் ஹார்மனிங்கிற வார்த்தையை போட்டிருக்காரு. அன்பு, ஹார்மனினா நல்லிணக்கம். ஏன்னா சமூக நல்லிணக்கம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா இங்க வந்து பல்வேறு மொழி, பல்வேறு மதம், பல்வேறு மாநிலங்கள் எல்லாம் பயங்கர டிஃபரன்ஸா இருந்தாலும் யூனிட்டி இன் டைவர்சிட்டிங்கிறது தான் இந்தியாவுடைய ஒரு ஒரு சிறப்பு அம்சமே. யூஎஸ்பின்னு சொல்லுவோம், யூனிட்டி இன் டைவர்சிட்டி, வேற்றுமையில் ஒற்றுமைங்கிறது தான் நம்மளோட சிறப்பு அம்சம். அதை அப்படியே கண்டினியூவா மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னு நம்மவர் கமல்ஹாசன் அவர்கள் ராகுல் காந்தியை வாழ்த்தியிருக்கார். அடுத்ததுமே ஒரு பிறந்த நாள் வாழ்த்து தான். இன்னைக்கு வந்து பிரபல கதாநாயகி, பேன் இண்டியன் ஸ்டார்னே சொல்லலாம். ஹிந்தி, தெலுங்கு, தமிழ், கன்னடம் எல்லா லாங்குவேஜ்லயுமே பாப்புலர் ஸ்டார் kajal aggarwal அவர்களுக்கு இன்னைக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள். அவங்க indian two படத்துல நடிக்கிறாங்க. காஜல் அகர்வாலை பொறுத்தவரைய அவங்களோட பீக் கேரியர் பீக்ல இருந்த காலகட்டத்திலேயே அவங்க வந்து உலகநாயகன் கமல்ஹாசனோட ஒரு படத்துல நடிக்கணும்னு ஆசைப்பட்டாங்க. அதற்கான சில வாய்ப்புகளும் வந்தது. சில கால் ஷீட் பிரச்சனைகள், அது சில சமயங்கள் அந்த மாதிரி ஆயிரும். ஒண்ணு கால் ஷீட் பிரச்சனையா இருக்கும், இல்லைன்னா சம்பளத்துல பிரச்சனையா இருக்கும், இல்லைன்னா அந்த கேரக்டர் நம்ம பண்ணலாமா வேண்டாமா, இது பண்ணா சரியா இருக்குமான்னு ஒரு குழப்பம் வரும். இந்த மூணு காரணங்கள் தான் ஒரு படத்தை வந்து ஒரு நடிகரோ நடிகையோ மிஸ் பண்ண வாய்ப்பா இருக்கும். எய்தர் கால் ஷீட் வேற படங்களுக்கு கொடுத்துருப்பாங்க, இல்ல இவங்க கேட்கிற சம்பளத்தை அவங்க கொடுக்க மாட்டாங்க. மூணாவது பர்டிகுலர் கேரக்டர் பண்ணா நம்ம இமேஜ் வந்து ஸ்பாயில் ஆயிடும்னு ஒண்ணு இருக்கும், இல்ல ரொம்ப சின்ன கேரக்டரா இருக்கு இதுக்கு போய் நம்ம நடிக்கணுமா, இந்த காரணங்கள் தான் ஒரு படத்தை மிஸ் பண்ண அந்த மாதிரி சில காரணங்கள்னால மிஸ் ஆயிருக்கு. அவங்க எப்படின்னா இந்தியன் டூல வந்ததுக்கு அப்புறம் கமல் சாரோட நம்ம நடிச்சிட்டோம்னு ரொம்ப ஹாப்பியா இருந்தாங்க. அப்பன்னு பார்த்து என்னாச்சுன்னா அவங்களுக்கு she became pregnant. அவங்க வந்து கர்ப்பமாயி அவங்க கல்யாணத்துக்கு அப்புறம் குழந்தை பிறக்கக்கூடிய ஒரு சூழல். அப்ப படத்துல இருந்து விலகுனாங்க. அவங்க எப்படின்னா என்னடா அது நம்ம கமல் சாரோட நடிக்கணும்னு ரொம்ப நாளா ஆசைப்பட்டோம். ஏன்னா எல்லாருக்குமே ஒரு ஆசை இருக்கும், எம்ஜிஆர் சிவாஜி, கமல் ரஜினி அப்படிங்கிற மாதிரி அந்தந்த தலைமுறையில யாரு பெரிய ஆட்களா இருக்காங்களோ அவங்களோட ஒரு படமாவது நடிச்சிடணும், அட்லீஸ்ட் ஒரு சின்ன ரோலாவது பண்ணணும்னு ஆசைப்படுவாங்க. பட் இப்ப இந்த வாய்ப்பு போயிடுச்சுன்னு அவங்க வருத்தப்பட்டப்ப அந்த படம் நின்னு போய் திருப்பி இது பண்ணப்ப அவங்க போய் அப்ரோச் பண்ணிருக்காங்க, சார் நானே திருப்பி பண்றேன், நான் அதுக்கேத்த மாதிரி நான் ஃபிட்னஸை மெயின்டைன் பண்ணி திருப்பி வர்றேன் அப்படின்னு நீங்களே பண்ணுங்கன்ட்டாரு shankar. அவர் சொன்னதுக்கு அப்புறம் அவங்க பயங்கர ஹாப்பி, பயங்கரமா ஒர்க் அவுட் பண்ணி அந்த கேரக்டருக்கு ஏத்த மார்ஷியல் ஆர்ட்ஸ் எல்லாம் பண்ற மாதிரி ஒரு கேரக்டர், அதுக்கேத்த மாதிரி அவங்க ரெடியாகி வந்து நின்ன உடனே அசந்துட்டாங்களாம். சோ அவங்களே அந்த கேரக்டர் பண்ணிருக்காங்க. சோ அதுதான் உலகநாயகனோட நடிக்கணும் அப்படிங்கிற அந்த முனைப்புனால இன்னைக்கு பாருங்க அவங்க நடிச்சு அந்த தேர்ட் பார்ட்ல மெயினான ஒரு கேரக்டர் அவங்க பண்ணிருக்காங்க இந்தியன் த்ரீல. சோ அவங்க அவங்க அவங்களுக்கு நம்முடைய பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
indian two வதந்தியை கிளப்பின உடனே அடிச்சாங்க Lyca, Malaysia, Singapore, U S A, U K, இந்த இது நம்ம கல்ஃப் கண்ட்ரிஸ் எல்லாம் எந்தெந்த யார் ரிலீஸ் பண்றா, எந்தெந்த ரிலீஸ் ஆகுது, யாரு டிஸ்ட்ரிபியூட்டர்னு போட்டு லிஸ்டோட ஒரு அடி ஜூலை டுவெல்த் ரிலீஸ்னு அடிச்சிட்டாங்க. அதே மாதிரி தமிழ்நாடு ரெட் ஜெயிண்ட், இது வந்து நம்ம இது வந்து கர்நாடகா வந்து ராகுல் தான் பண்றாரு. ரோமியோ பிக்சர்ஸ் தான் கர்நாடகா வெளியீடு. கே- கேரளாவை பொறுத்தவரை கோகுலம் கோபாலன். நார்த் இந்தியா அண்டு என்ன சொல்றது, ரெஸ்ட் ஆஃப் இந்தியான்னு சொல்லுவாங்க அதை, North India rest of India, அதை வந்து பென் இந்தியா, பென் மருதூர் அவங்க தான் பண்றாங்க. ஸோ எல்லாமே அதாவது சேட்டலைட் வித்தாச்சு, டிஜிட்டல் வித்தாச்சு, ஆடியோ வித்தாச்சு, வேர்ல்டு வைடு டிஸ்ட்ரிபியூஷன் தேட்டர் முதற்கொண்டு முடிவு பண்ணிட்டாங்க. ஸோ அப்படிங்கிறப்ப ஒரு கிராண்ட் ரிலீஸா ஜூலை டுவெல்த் வரும். அதுக்குள்ள இங்க யூடியூப் சேனல்கள்ல பல பேர் உருட்ட ஆரம்பிக்கிறானுங்க. இந்த படம் ஓடுனாலுமே லைக்காக்கு லாஸு, கமல் ரஜினியினால் நட்டமான லைக்கா அப்படி இப்படின்னு டைட்டில போட்டு இப்ப உருட்டிட்டு இருக்காங்க. அதாவது லால் சலாம் படம் வந்துருச்சு, படம் வந்து ஃபிளாப் ஆயிடுச்சு, அதனால அவங்களுக்கு லாஸ். இதுல தேவையில்லாம எதுக்கு கமலை இழுக்கணும்? அதே மாதிரி இது கல்கி படத்துக்கு வந்து எந்த விதமான இதுவுமே வரவேற்பே இல்லை, அந்த படம் வியாபாரமே ஆகலைங்கிற மாதிரி உருட்டிட்டு இருக்காங்க. அது மிகப்பெரிய அளவு வியாபாரமாகி டூ மில்லியன் டாலர்ஸுக்கெல்லாம் டிக்கெட் வித்துருச்சு நார்த் அமெரிக்கால. சென்னை ஏரியாவும் வியாபாரம் ஆயிடுச்சு, தமிழ்நாடு ஏரியாவும் மிகப்பெரிய ரிலீஸா இருக்கும் கல்கி அப்படிங்கிறது. அதுல உலகநாயகனோட கேரக்டர் மிகப்பெரிய ஒரு வில்லன் கேரக்டர் பண்ணியிருக்காரு. ரெண்டு பார்ட்லயுமே நிச்சயமா கலக்குவாரு. ஸோ புரியாத பூமர்கள் வாய்க்கு வந்ததை உளறிக்கிட்டு இருக்காங்க. indian two பாடல்கள் மிகப்பெரிய ஹிட் ஆயிருக்கு, indian two மிகப்பெரிய அளவுக்கு வியாபாரம் ஆயிருக்கு. அதே மாதிரி கல்கி பெரிய அளவு வியாபாரம். வசூல் ரீதியா இந்தியன் டூவும் கல்கியும் ஒரு கலக்கு கலக்கிறப்ப இந்த வதந்திகள், இந்த மாதிரி பொய் பிரச்சாரங்களுக்கெல்லாம் சரியான ஒரு என்ன சொல்றது சவுக்கடி கொடுக்கப்படும் அப்படின்னு சொன்னா அது மிகையாகாது.